Dear in Christ, மிகவும் கடினமான சூழ்நிலைகள் நீங்கள் இருப்பீர்களானால் இந்த வசனத்தை சொல்லி நீங்கள் செபிக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையும் தேவனுடைய இரக்கமும் இறங்கி உங்களை பாதுகாக்கும். கண்டிப்பாக நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் அழிந்து போகாதபடிக்கு என் தேவன் உங்களுக்கு ஒரு தெய்வீக பாதுகாப்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, நல்ல ஆலோசனைகளை வழங்க அவர் திட்டமுள்ளவராய் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தையின்படி நீங்கள் தேவனை சார்ந்து வாழும்போது, தேவனை நம்பி வாழும்போது, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த சமாதான குறைவுகள், ஒருவேளை பிரச்சனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் அவைகளை மேற்கொள்வதற்கு என் தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காண்பிப்பார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எப்பொழுதும் தேவனிடத்தில் உங்களுடைய வழிகளை, நீங்கள் செய்ய போகிற காரியத்தை நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக ஒப்புவித்து, கர்த்தருக்கு முன்பாக அறிக்கை செய்து, ஆண்டவரே இதை நான் செய்ய போகிறேன், எனக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுங்க ஆண்டவரே, இதை செய்யலாமா வேண்டாமா என்று நீங்கள் தேவனிடத்தில் கேட்டு எந்த காரியத்தையும் செய்யும்போது நிச்சயமாக அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று தாவீது சொல்கிறதை பார்க்க முடிகிறது. நீதிமொழிகள் 16:3 சொல்கிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நாம் யோசிக்கும் போதே கர்த்தரிடத்தில், ஆண்டவரே இந்த யோசனை நல்ல யோசனையா, இதை நான் செய்யலாமா வேண்டாமா என்று நாம் தேவனிடத்தில் கேட்கும்போது தேவன் நிச்சயமாக நமக்கு மறு உத்தரவு அருளி செய்கிறார். நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லாம் செய்து முடித்ததுக்கப்புறம்தான் தேவனிடத்தில் அந்த தோல்விகள் வரும்போது மட்டும்தான் நாம் தேவனிடத்தில் விசாரிக்கிறோம், இதை செய்யலாமா வேண்டாமா என்று தேவனிடத்தில் அந்த காரியங்களை குறித்து ஒப்புவிக்கிறோம். ஒரு நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதுமே தேவனோடு கூட இருக்க பழகுங்க, தேவனுடைய வார்த்தையை கை கொள்ள பழகுங்க. அப்பொழுது நீங்கள் எல்லாவற்றுக்கும் தேவனுக்கு முதல் இடத்தையும் முதல் கனத்தையும் கொடுத்து நீங்கள் தேவன் விரும்புகிற வாழ்க்கை வாழும்போது நீங்கள் செய்கிற காரியத்தில் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நல்ல ஒரு வெற்றியை உங்களால் பார்க்க முடியும். ஆம் தெய்வ பிள்ளைகளே, 1 சாமுவேல் 2:9 இவ்வாறாய் சொல்கிறது, அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். ஆமென். சங்கீதம் 91 பார்க்குறோம், உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு. இன்னைக்கு நம்மளை இடர செய்கிற காரியங்கள், நம்மை அழிக்க செய்கிற காரியங்கள், நாம் விழுந்து போக வேண்டும், நாம் எழும்பக்கூடாது, நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிற நிறைய காரியங்கள் தேசத்தில் இருக்கிறது. நம்மோடு இருக்கிறவர்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், நம்மை அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். ஆனால் அவைகளில் இருந்து பாதுகாக்க நம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் 16:8 இவ்வாறாய் கூறுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது அவர் உங்களுக்கு துணையாய், வேதம் சொல்கிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வார்த்தை சொல்கிறது. ஆமென். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரோடு கூட இருங்க. ஒருவேளை கடினமான சூழ்நிலைகள் வரும்போதும் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. ஆமென். ரிபசந்து ரியாக்கதுரூபா ரிமா சந்தோ தியாக்கத்தர. கர்த்தரிடத்துல நாம் காத்திருக்கும் போது திடமனதாய், நம்பிக்கையாய், விசுவாசமாய், வாஞ்சையாய், தைரியமாய் காத்திருக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஒரு பதட்டம் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு சமாதானத்தோடு, ஒரு நிச்சயத்தோடு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற அந்த நிச்சயத்தோடு கூட வாழ்கிற பிள்ளைகளாய் நாம் இருப்போம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் செய்கிற காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார். அவர் மேலே நம்பிக்கையாக இருங்க. அது மட்டும் இல்லாது உங்கள் பாரத்தை அவரிடத்துல கொடுத்துருங்க. அவர் உங்களை ஆதரிப்பார். உங்களை ஒரு நாளும் அவர் தள்ளாட விட மாட்டார். நீங்கள் வாழ்ந்திருக்கவும் சுகித்திருக்கவும் உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கவும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒருவேளை என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை உங்களுக்குள் இருக்குமானால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக தெய்வ ஆலோசனைகளை கொடுத்து உங்களை நல்வழிப்படுத்த நான் ஆயத்தமாக இருக்கிறேன். I am Pastor and Prophet P. Benjamin Newton. I am in Trichy and Vellakoil. My mobile number is 8072959858. God bless you. Thank you.